ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். அம்மாவின் தவிப்பு தீர்ந்தது இந்த கதையுடன் உங்களுடன் இணைகிறேன். மாலை தென்றல் சுகமாக வீச அந்த பூங்காவில் ராதிகா மனதில் சுமையோடும் வந்த கண்ணீரை சிரமப்பட்டு அடக்கி கொண்டும் அங்கே நடைப்பயிற்சி செய்பவர்களையும் விளையாடும் சிறிய குழந்தைகளையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அங்கு வந்த பூக்காரி, பூமா வாசனை ஜாதி முல்லமா என்று கூவியபடி அங்கு அவள் பக்கத்தில் வந்து அமர்ந்தாள். அவளிடம் 4 முழம் பூ வாங்கி கொண்டாள். பக்கத்தில் இருக்கும் சாய்பாபா கோவிலுக்கு சென்று மனம் உருகி தன் மகன் சஞ்சய்க்காக வேண்டிக் கொண்டு அவர்கள் கொடுத்த பிரசாதத்தையும் எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். அலுவலகத்திலிருந்து வரும் கணவன் கிருஷ்ணாவிற்காக காத்து கொண்டிருந்தார். மாலை 6:30 மணிக்கு பெல் அடிக்க ஆவலுடன் திறக்க சஞ்சய் தான் நின்று கொண்டிருந்தான். எதுவும் பேசாமல் அவனுக்கு பேல்பூரி செய்ய ஆரம்பித்தாள். அடுப்பில் பாலையும் காய வைத்தாள். அவன் ஃப்ரெஷ்அப் ஆகி வர, அம்மா பேல்பூரி செம்மம்மா என்று கூறி காஃபியை உறிஞ்சினான். ஏம்மா முகம் சோகமாக இருக்கு என்று கேட்டான். அவள் எதுவும் கூறாமல் தலைவலி என்று ஒரு வார்த்தையில் பதில் கூறினாள். அம்மா ரெஸ்ட்டு எடுத்துக்கோமா என்று கூறி, அம்மா எனக்கு இன்னைக்கு காலேஜில் ப்ராஜெக்ட் விஷயமாக என்னோட நண்பர்களுடன் பேசி முடிவு எடுக்க உள்ளது. நான் ராத்திரி 9, 9:30க்கு தான் வருவேன் என்று கூறி தன் பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்ப சரியாக அப்பா கிருஷ்ணாவும் வந்தார். அவரிடமும் ப்ராஜெக்ட் பற்றி கூறி கிளம்பிவிட்டான். ராதி, ஏண்டி உன் முகம் வாடி இருக்கு என்றார் காஃபியை குடித்து கொண்டே. அப்படி என்னதான் பிரச்சனை ராதிகாவிற்கு? வாங்க பார்ப்போம். சஞ்சய் காலையில் அவன் படிக்கும் காலேஜில் ப்ராஜெக்ட் செய்ய டீம் பிரித்துள்ளார்கள். அதில் 6 ஆண்களும் 2 பெண்களும் என்றான். அதற்கு பொருட்கள் வாங்குவது, சில பேரிடம் பேச்சுவார்த்தை நடத்துவது, ஐடியா கேட்பது என்று விலாவாரியாக கூறினான். ராதிகாவும் அவனுக்கு ஒரு தோழியாக தான் எப்போதும் இருப்பாள். அவள் காமர்ஸ் படித்திருந்தாலும் அவன் இன்ஜினியரிங் இரண்டாவது வருடம் படித்தாலும் அவன் சொல்வதை அமைதியாக பொறுமையாக ஆசையாக இஷ்டப்பட்டு கேட்பாள். அவர்கள் டீமில் கவிப்பிரியாவும் ரீமாவும் பெண்கள். அவர்கள் எல்லோரும் மோனிஷின் வீட்டில் கூடி ப்ராஜெக்ட் வேலை செய்ய ஏற்பாடு ஆரம்பித்தார்கள். பணமும் பட்ஜெட்டும் போட்டு பிளான் போட்டு ஈடுபட்டார்கள். கவிப்பிரியாவின் வீடு சேலையூரில் இருப்பதால் இரவு 9 மணிக்கு இவர்கள் 6 ஆண்களில் ஒரு பையன் அவளை வீட்டில் இறக்கிவிட்டு தன் வீட்டிற்கு வரும் முடிவு.
அன்று 10:30 மணிக்கு மேல் ஆகிவிட்டது. சஞ்சய் ஏண்டா லேட்டு என்று கேட்க, அம்மா கவியை அவள் வீட்டில் நான் தாம்மா ட்ராப் பண்ணிட்டு வந்தேன், அதான் டைம் ஆயிடுது. அவ்வளோதான், இவளுக்கு தலைவலி ஆரம்பிச்சது. 20 வயது மகன் அப்படி கூற ராதிகாவுக்கு பிபி ஏறியது. ஆனால் அப்பாவோ அவளை பத்திரமாக விட்டியானோ என்று கேட்க அவளுக்கு இன்னும் ஆத்திரம் வந்தது. கிருஷ்ணாவிற்கு புரிந்தது அவளின் நிலைமை. கண்களாலேயே சமாதானப்படுத்தினார். அம்மா சப்பாத்தியும் பாலக் பன்னீரும் படு சம்மமா என்று கூறி சாப்பிட்டுட்டு தன் அறைக்கு சென்று படுத்து விட்டான். இரவு கிருஷ்ணா அவளிடம், ராதி இப்ப காலம் மாறிவிட்டதுமா, நீ அனாவசியமாக மனதை குழப்பிக்கிற. அவன் உன்னிடம் உண்மையை கூறும்போது நீ அவனை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். சந்தேகப்பட்டால் நிம்மதிதாமா கெடும் என்றார். இல்லைங்க, வயது பெண்களை எப்படிங்க 6 பசங்களோட கும்மாளம் அடிக்க அவங்க வீட்டில் அனுப்புகிறாங்க, அது எப்படிங்க முடியும்? அவர் எவ்வளவோ அவளுக்கு புத்திமதி சொல்லி புரிய வைத்தாலும் ராதிகாவிற்கு மனம் குழப்பமாகவே இருந்தது. மனது சமாதானமே அடையவில்லை. மறுவாரம் சந்தோஷமாக வந்தான் சஞ்சய். அம்மா அப்பா, எங்கள் டீம் ப்ராஜெக்டுக்கு முதல் பரிசு கிடைத்துள்ளது. ஓ அப்படியாடா, கன்கிராட்ஸ் என்று கூறி கிருஷ்ணா 1000 ரூபாவை உன் பாக்கெட் மணியோடு சேர்த்து வைத்துக்கொள் என்று கொடுத்தார். பாப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நாளைக்கு நாங்கள்லாம் விக்கி வீட்டில் கூடி கேக் வெட்ட போகிறோம் என்றான். ராதிகாவின் முகம் மாறியது. அந்த 2 கேர்ள்ஸும் வராங்களா என்றாள் ஆத்திரமாக. ஆமாம், பின்ன எங்களோட டீம் இல்லையாம்மா என்று அசால்ட்டாக கூறினான். இரவு கிருஷ்ணாவிடம், நீங்கள் செய்யறது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லைங்க, அவனுக்கு எதுக்கு பணம்லாம் தரீங்க என்றான். ஏண்டி, நாமே அவனை புரிந்து கொடுத்தால் அவன் மனது நல்ல எண்ணங்களாகவே ஓடும். மறுநாள் இரவு 9 மணிக்கு விக்கி வீட்டிலிருந்து ஃபோன் வந்தது. அம்மா எனக்கு கவியை காரில் தாம்மா அவன் வீட்டில் ட்ராப் பண்ணணும், ரீமாவையும், ஏன்னா மழையாக இருக்கிறத தொட்டு இப்போ ஆட்டோவில் அவங்கள தனியாக அனுப்ப முடியாது. நான் இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து பைக்கை விட்டுட்டு காரை எடுத்துக்கிறேம்மா என்று அம்மாவிடம் கூற, அம்மா அதுக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அப்பாவோ தானே காரில் வந்து விக்கி வீட்டிற்கு வருவதாக கூறினார். ராதிகா நிம்மதி அடைந்தாள். தன் கணவரே அந்த 2 பெண்களையும் வீட்டில் டிராப் செய்ய போகிறார் என்று அமைதி அடைந்தார். ஆனால் நடந்தது வேற. கிருஷ்ணாவோ விக்கி வீட்டில் காரை சஞ்சயிடம் கொடுத்து அவர் அவனுடைய பைக் ஏறி வீட்டிற்கு வந்தார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத ராதிகா கோபத்தின் உச்சக்கட்டத்தில் கிருஷ்ணாவிடம் சண்டையிட்டாள். ஏங்க, நீங்கள் தானே அவங்க பெண்களையும் ட்ராப் செய்யணும், அவனை போய் சின்ன வயசு பையனை ரெண்டு பெண்களோட இருட்டில் அனுப்புறது சீச்சி, இதெல்லாம் நல்லாவே இல்லைங்க. கூலாக இரு ராதி, இன்றைய காலம் மாறிவிட்டது. நீ மனது குழப்பத்திலிருந்து இன்னும் விடுபட முடியாத நிலையில் இருக்கிறாய் என்று அறிவுரைத்தாள். இரவு 11:15 மணிக்கு சஞ்சய் வந்தார். அம்மா, நான் கவி வீட்டிலே தோசை சாப்பிட்டுட்டேம்மா என்று கூற, கிருஷ்ணாவோ ஏன்பா அவங்க ரெண்டு பேரையும் பத்திரமா சேர்த்தையானோ என்று கூற, அவனும் ஆ ஏற்றுட்டேன்பா என்று கூறினான். ராதிகா அவரை முறைக்க சஞ்சய் அதை கண்டும் காணாமலும் இருந்தான். மறுவாரம் இரவு சாப்பாட்டு கடையின் போது, அம்மா அப்பா, நாங்கள் 4 நாட்கள் ஊட்டிக்கு செல்வதாக ஒரு பிளான் இருக்குது, போகட்டாப்பா என்று கேட்டான். முதல் கேள்வி ராதிகா, யார் யாரெல்லாம்பா போகிறீங்க என்று கேட்டாள். அம்மா, நாங்கள் 10 பாய்ஸும் 4 கேர்ள்ஸுமா என்று கூலாக கூறினான். உடனே அவள் முகம் மாற கிருஷ்ணா கேட்டார், ஸ்டேயெல்லாம் எப்படிப்பா ஏற்பாடு என்று கேட்க, அப்பா என்னோட தோழன் ராகுல் அப்பாவிற்கு தெரிந்த ஃப்ரெண்ட் அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வைத்துள்ளார். நாங்கள் 14 பேர் மற்றும் ஓட்டுநர் என்று அங்குதான் தங்கப் போகிறோம். அங்கேயே கிச்சன், பாத்திரம், சமையல்காரர் இருப்பதால் சாப்பாடு பிரச்சனை இல்லை. வேன் ஏற்பாடு செய்ய போகிறோம். அதை அந்தந்த செலவு ஒரு பட்ஜெட் போட்டு சமமாக பிரித்து கொள்ளப் போகிறோம் என்றான். சரிப்பா, குட் ஐடியா. எத்தனை பணம்னு நாளைக்கு சொல்லு, நான் உன் அக்கௌண்ட்டில் உனக்கு நான் ஜிபே பண்ணிடுறேன். அடுத்த வாரம் சஞ்சயின் பிறந்த நாள் வந்தது. அம்மா அப்பா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10-12 பேரை நான் வீட்டுக்கு கூப்பிடட்டாப்பா என்று கேட்டான். ராதிகா யாரெல்லாம் என்று கேட்டான். அம்மா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் 8 பசங்களும் 2 பொண்ணுங்களும் என்றாள் அசால்ட்டாக. எப்படி அவங்க பெண்களை அனுப்புகிறார்கள் என்று கேட்க, அம்மா வரும் திங்கக்கிழமை ரீமா வீட்டில் அவளுக்கு பிறந்த நாள், அன்று நாங்கள் எல்லாரும் அவள் வீட்டிற்கு செல்கிறோம் என்று கூலாக பதில் கூறினான். அப்பா, எனக்கு ஒரு 350 ரூபா அவளுக்கு கிஃப்ட்டு வாங்கி தரதுக்கு என்னோட பங்குப்பா 350 ரூபா வேண்டும் என்றான். ஓகே ஷூர் என்று அவர் கூறினார். ராதிகா அவரை முறைத்து பார்த்தாள். என்னங்க இது, கலிகாலம் முத்தி பேருக்கு எப்படிங்க பெண் பிள்ளைய வளர்க்கிறார்கள்? ஐயோயோ, நாளை அம்மா ராதி, உனக்கு என்ன சொன்னாலும் உனக்கு புரிய மாட்டேங்கிறது. சரி, நாளைக்கு என்னோட 3 நண்பர்களை நம் வீட்டிற்கு வர சொல்லியிருக்கேன். நீயே அவர்களிடம் மனம் விட்டு பேசு. அப்போது உன் மனதிற்கு தெளிவு வரும் என்றார் அர்த்தத்தோடு சிரித்தபடி. கிருஷ்ணா தன் இல்லத்திற்கு பக்கத்தில் இருக்கும் குஜராத்தி கடையிலிருந்து சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா, குர்மா மற்றும் ஃப்ரைட் ரைஸ், பாசந்தி என்று ஆர்டர் சொல்லிவிட்டார். மதியமே வீட்டிற்கு வந்து வீட்டை ஓரளவுக்கு சுத்தமும் செய்தார். பின்னர் 6 மணியிலிருந்து அவங்கள் தோழர்கள் தன் மனைவியுடன் வர ஆரம்பித்தனர். சஞ்சய்க்கு அன்று செமினார் வேலை இருந்ததால் தன்னால் 9 மணிக்கு தான் வர முடியும் என்று முன்பே சொல்லியிருந்தான். இவர்கள் முதலில் ஃப்ரைடு இட்லி, இஞ்சி டீ போட்டு கொடுக்க, மேடம் செம்மையாக இருக்கு மேடம் என்றார்கள். 8:30 மணிக்கு சாப்பிடலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. அதனால் ஆண்கள் மாடிக்கு சென்று அரட்டை அடிக்க ஆரம்பித்தார்கள். கீழே 4 பெண்களும் பேச துவங்கினார்கள். அப்பொழுது லட்சுமி மேடம் உங்கள் ஃபோன் அடிக்கிறது என்று சீதா சொல்ல அவள் ஃபோன் எடுத்து பேசினாள். அவள் மகள் முதல் ஆண்டு படிக்கும் ஹரிணி தான் பேசியிருந்தாள். ஃபோனை வைத்துவிட்டு, என் மகள் அவள் தோழி தோழர்களுடன் மும்பை சுற்றி பார்க்க சென்றிருக்கிறாள். நாளை மதியம் விமானத்தில் வருகிறாள். அப்பொழுது ராதிகா, ஏன் லட்சுமி, நீங்கள் பெண்ணை தனியாக மும்பைக்கு ஆண் பிள்ளைகளோடு அனுப்பியுள்ளீர்களே, கவலைப்படாமல் எப்படி இருக்க முடிகிறது என்று கேட்டாள். அவள் பதில் கூறும் முன் சீதா, என் பெண்ணை போன மாதம் பெங்களூருக்கு கூட அனுப்பிச்சிருந்தேன் அவங்களோட ஆண் தோழர்கள் பெண் தோழர்களுடன், அதில் என்ன பயம் என்று கேட்டாள். லக்ஷ்மி ராதிகாவின் மனதை புரிந்து கொண்டு, மேடம் நீங்கள் ரொம்ப பயந்து போய் இருக்கிறீங்க. இந்த காலத்தில் நாம் பெண்களுக்கு கல்வி மட்டும் கற்றுத்தரவில்லை, கூட தைரியமும் பாதுகாப்பும் தன்னை காத்து கொள்ள வித்தைகளும் சொல்லி தான் வளர்க்கிறோம். மற்றும் சில வருடங்களுக்கு முன் சென்னை கடற்கரையில் ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது. அதில் எவ்வளவு பெண்கள் கலந்து கொண்டார்கள், எவ்வளவு ஆண் நண்பர்களும் கலந்து கொண்டார்கள். ஒரு தப்பு தண்டா நடக்கவில்லையே மேடம்.
நம் பெண்கள் நடக்கவும் விட மாட்டார்கள். ஏனென்றால் இந்த காலம் எல்லோருக்கும் தைரியமும் துணிச்சலும் படிப்போடு நாம் சொல்லிக் கொடுத்திருக்கோம். உங்கள் மகன் உண்மையை உங்களிடம் கூறியதே பெரிய விஷயம். அவனுக்கு டீசன்சி தெரியும் மேடம். அந்த காலம் ஆண் நண்பர்களும் பேசினாலே அதை கதை கட்டும் காலம். இன்று ஆண்கள் நல்ல விதமாக தான் பெண்களிடம் பழகிறார்கள். பெண்களை காப்பாற்றும் நோக்கமும் பெரிதாகி இருக்கிறது மேடம் என்று கூறி ராதிகாவிற்கு புரிய வைத்தார். பிறகு உணவு உண்டு எல்லாரும் கிளம்பும் நேரத்தில் சஞ்சய் சரியாக வீட்டிற்கு வந்து அவனிடமும் எல்லாரும் பேசிவிட்டு சென்றனர். மனம் தெளிந்த ராதிகா, சஞ்சய் அடுத்த வாரம் பிறந்த நாளுக்கு அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளையும் கூப்பிடுறா என்று கூறி அன்பாக அன்று அவர்களை உபசரித்தாள். பின் சஞ்சய் டைம் 9 போகிறதுமா, அவங்க ரெண்டு பேரையும் காரில் போய் ட்ராப் பண்ணிட்டு வா என்று அவள் கூறினாள். சஞ்சய்க்கு அம்மா மனம் மாறியதில் மிகுந்த சந்தோஷம். இந்த தலைமுறைக்கு இந்த கதை மிகவும் பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் ஒரு நண்பனாக இந்த காலத்தில் பெண்கள் பையன்களுடன் நாம் பழகினால் பல பிரச்சனைகளுக்கு விடிவு வரும். உங்கள் கருத்து என்ன என்பதை கமெண்ட் பாக்ஸில் போடவும். நன்றி, வணக்கம்.
இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் புது புது கான்செப்டோடு உங்களோட நான் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.